அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number 10A/9, Mudichur road, old Perungalathur, Chennai 600063. Proprietor S Joshua Solomon. தொலைபேசி எண் 9677006526.
உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது மரியாதைக்குரிய நம்முடைய தமிழக முதலமைச்சராகவும் திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை எதனால் மோசமடைஞ்சது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன, அது பின்னணி என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சில சம்பவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, செந்தில்குமார் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படி எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அனுமானத்துக்கே நான் விட்டுடுறேன். எல்லா ஆதாரங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ஓகேவா? இப்போ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, மரியாதைக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அவர் வந்து கலைஞரால் தான் வந்து ஊக்குவிக்கப்பட்டு அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்டார். அவர் வந்து கலைஞர் அவர்கள்கிட்ட போயிட்டு தான் பர்மிஷனோடு தான் வந்து கட்சி ஆரம்பித்தார். அப்போ மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்கிட்ட நமக்கு வந்து உதவியாக இருப்பார், அவர் நம்மளை எதிர்க்க மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவர் வச்சுருந்தார். காலப்போக்கில் அவர் வந்து திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்றம் நான் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது கலைஞருக்கு கோபம் வந்து தான் அவருடைய பில்டிங்லாம் இடித்தார். அந்த சமயத்துலலாம் விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்பவே வந்து ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இருந்தார். அவருக்கு வாய் கொளறதோ, இந்த அவர் சரக்கு அடிச்சுட்டு பேசுறாரு, உளறாரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் பின்னால் தான் வந்தது. அதுக்கு முன்னாடி ரொம்ப தெளிவாக விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் எப்படி வந்து டைலாக்லாம் பேசுவாரோ, உச்சரிப்பு, கணீர்னு குரல், ரொம்பவே ஒரு சிங்க குரல் மாதிரி பேசுவார். அவ்வளவு சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்த விஜயகாந்த் திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் உடல்நலம் பின்னடைவு சந்தித்து மேடைகளில் வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுற அளவுக்கு உளர ஆரம்பித்தார். பொதுவெளியில் அவருக்கு வந்து சுயநினைவை இழந்த மாதிரி அவர் வந்து ஒரு செயல்பட ஆரம்பித்தார். இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது, விஜயகாந்த் அவர்களை ஓவர்டேக் பண்ணி விஜயகாந்தோட இடத்துல, ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தலைவராக வந்துடுவார் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்குமே வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும் ஜெயலலிதா அம்மா தலைவர் அதிமுகவுக்கும் விஜயகாந்த் அவருடைய கூட்டணி வந்து நான் உருவாக்கி கொடுத்து அவர் பிரதான எதிர்கட்சி தலைவராக வந்துட்டார். திமுக மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டார். அந்த சூழ்நிலையில் அடுத்த ஒரு ஸ்டெப்பு வந்தால் அவர் சிஎம் அப்படின்ற ஒரு காலகட்டம் வரும்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுடைய மனைவியாக இருக்கிற அவங்க வந்து அந்நியார்னு சொல்லக்கூடிய பிரேமலதா அவர்கள் தான் விஜயகாந்த் ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு அவங்க வந்து அந்த கட்சியை கைப்பற்றணுன்றது பண்ணாங்கன்றது மரியாதைக்குரிய அங்கே இருந்த மூத்த நிர்வாகி ஒருத்தர் சொல்லிட்டு இப்போ திமுக அந்த நிர்வாகி வந்து செயல்பட்டு எம்எல்ஏவும் ஆயிட்டார். அவர் யாருன்னு சொல்ல உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருந்தாங்க. அது வந்து பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. எல்லா கண்ட்ரோலும் வந்து அந்நியார் கையில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டது. விஜயகாந்த் அவர்கள் மேடைகளை பேசும்பொழுது அப்படியே லைவை அவங்களுடைய கேப்டன் தொலைக்காட்சியில் அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்நியார் பேசுறதை ஒளிபரப்பும் பொழுது இது கிட்டத்தட்ட உண்மை அப்படின்றத கன்ஃபார்ம் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. அப்போது அந்த கட்சி முழு கட்டுப்பாடும் அந்நியார் கையில் போயிடுச்சு. அப்போது விஜயகாந்த் அவர்களுடைய பதவிக்கும் அந்த கட்சியோட தலைமை பதவிக்கும் சிஎம்முக்கும் ஆசைப்படுறதுக்கு யாரோ தூண்டுதலின் பேரில் இவங்க செஞ்சுட்டாங்க, விஜயகாந்த் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தான் இருந்தது. இதை வந்து குற்றச்சாட்டாக அந்த கட்சியில் உள்ளவங்களே வச்சாங்க. அதுலேருந்து வெளியே போன ஒரு முக்கிய நிர்வாகி இந்த குற்றச்சாட்டை அப்பட்டம் வச்சுட்டு போனார். இந்த கட்சி வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுன்னு அவர் சொல்லிட்டு போனார். அவருடைய சாபமாக, அவருடைய கணிப்பு கரெக்டாக அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்துருச்சு. இன்றைக்கி வந்து தேமுதிக அந்த கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து அவங்க மேலே அந்த குற்றச்சாட்டு. அப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து தானாக ஏதோ குடிச்சதுனால மட்டுமே அவர் உடல் பாதிக்கப்படல, வேற ஏதோ அவருக்கு ஏதோ மாந்திரிகம் பண்ணிட்டாங்க அவரை வந்து அழிக்கிறதுக்காக அப்படின்ற குற்றச்சாட்டு தான் அவர் வச்சுட்டு போனார் நபர். இப்போ அதே மாதிரி வந்து மரியாதைக்குரிய புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள், அவங்களுடைய தோழியாக இருந்தவங்க வந்து சசிகலா அவர்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து நல்லா திடகாத்திரமாக தான் இருந்தாங்க, செயல்பட்டாங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா போக போக, அதாவது 2016 தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து உடல்நலம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு உடல்நலம் குன்றிக்கிட்டே போச்சு. அவங்க நல்லா ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு உடல்நலம் குன்ற ஆரம்பித்தது காரணம் அவங்களுக்கு ஏதோ ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டாங்க, அது சசிகலாவே பண்ணிட்டாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டுக்கள் அந்த கட்சியில் இருந்தவங்களும் அதே மாதிரி திமுக தரப்புல இருந்தும் நிறைய பத்திரிகையாளர்கள், நிறைய ஊடகவியலாளர்கள், நிறைய பேரில் பரபரப்பாக பேசப்பட்டது. இது எல்லாம் ஒருவேளை சசிகலா வந்து ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு காரணமாக இருப்பாங்களோ, அவங்க மரணம் வரைக்கும் அது போயிடுச்சு. மரணம் இன்னைக்கு வரைக்கும் மர்மமாகவே இருக்குது என்ன நடந்ததுன்னு. அந்த மரணத்தில் வந்து சசிகலாவுக்கு வந்து மோட்டிவ் இருந்தது, அவங்க செத்துட்டாக்கா அந்த இடத்துக்கு நம்ம வந்து சிஎம்மா வந்துடலான்ற எண்ணத்தை பிரதிபலிக்கிற மாதிரி, ஆமாம் அது உண்மைன்ற மாதிரியே ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்த பிறகு ஜெயலலிதா அம்மா மாதிரியே உடை உடுத்திக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு, அவங்கள மாதிரியே இந்த பொட்டு நாம மாதிரி வச்சுக்கிட்டு, அவங்கள மாதிரியே ட்ரெஸ்ஸு பண்ணிக்கிட்டு, அவங்கள மாதிரியே ஹேர் ஸ்டைலு, அவங்கள மாதிரியே மேக்கப்பு, அவங்கள மாதிரியே ஒரு தோரணை, அவங்களுடைய போயஸ் கார்டன் வீட்டிலே இருந்து அவங்களுடைய வண்டியை பயன்படுத்திட்டு இவங்க சிஎம் ஆகிறதுக்கு ஆளுநரை பார்த்து எப்படியாச்சும் வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஸோ அந்த விஷயமெல்லாம் பிறகு நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அது வந்து மாறிப்போச்சு. ஸோ அதனால் அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உடல்நலம் குன்றியதற்கும் அவங்க மறைவுக்கும் சசிகலா ஒரு மிகப்பெரிய காரணியாக இருந்தார். இன்னைக்கு அதிமுக இவ்வளோ பெரிய பின்னடைவை சந்தித்ததற்கு சசிகலா தான் மூல காரணமாக இருந்தாங்க. அவங்க எடுத்த ஒரு தவறான முடிவு, அவங்க சிஎம் ஆகணுன்ற சுயநலத்துக்காக ஓபிஎஸ் அவர்களை வெளியே துரத்திட்டு இவங்க வந்து முயற்சி பண்ணாங்க. அவங்க சிறைக்கு போனதுனால ஓபிஎஸ் அவர்கள் அவங்களை எதிர்த்து தர்மயுத்தம்னு ஒன்று குருமூர்த்தி அவர்களுடைய பேச்சை கேட்டு தர்மயுத்தம் பண்ணதுனால அவரை புறக்கணிச்சிட்டு எடப்பாடி கையில் அந்த கட்சியை கொடுத்துட்டு இவங்க சிறைக்கு போனாங்க. அதோடு அந்த கட்சியோட அழிவு இன்றைக்கி வந்து அந்த கட்சி வந்து வாக்கு சதவீதம் குறைந்து குறைந்து இன்றைக்கி அந்த கட்சி வந்து 2, 3, 4 துண்டாக உடஞ்சி மிகப்பெரிய சிக்கலுக்கு உண்டாயிடுச்சு. ஸோ இதுக்கு பின்னாடியும் அவங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து ஏதோ மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, ஏதோ ஸ்லோ பாய்சன் கொடுத்தாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ அப்படியே கட் பண்ணால் திமுக வருவோம். இப்போ தான் திமுக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப கலைஞருடைய மறைவுக்கு பிறகு தான் அவர் வந்து தலைவராக வராரு. அந்த தலைவராக வந்தது அவருக்கு ரொம்பவே அவர் ஏஜ் ஆன ரொம்ப இந்தியாவிலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே ஒரு வயசான ஒரு முதலமைச்சர் பதவிக்கு வந்த ஒரு நபர் அப்படின்னா அது மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான். இப்போ அவர் வந்து வந்ததுக்கு அப்புறமா அவரால் பெரிய அளவு ஆக்டிவாக செயல்பட முடியல. அவர் ட்ரை பண்ணுறாரு, ஆனால் அவரால் வந்து பண்ண முடியல. உடல்நலம் அடிக்கடி பாதிக்கப்படுது. அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வந்து நிறைய குடிப்பழக்கம்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. மூக்க அழகிரி அண்ணன் கூட அந்த சில கெட்ட பழக்கங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மூக்கா முத்து அவர்கள், அண்மையில் இறந்து போன மூக்கா முத்து அவர்கள் கூட நிறைய குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி குடி நோயாளியாக மாறி தான் அவர் இறந்து போனான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் அழகிரிக்கும் ஒரு பங்கு இருக்குது. அவங்களே வந்து ஒருத்தர் வளர விட மாட்டாங்க, பதவி ஆசைக்காக. இப்படியெல்லாம் கட்டம் கட்டி ஸ்டாலின் அவர்கள் சிஎம்மாக வந்துட்டார். ஆனாலும் இவருக்கு உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, இவரால் ஆக்டிவாக செயல்பட முடியல அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஸ்டாலின் அவர்கள் இடத்தை 2 பேர் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஒன்று வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொன்று வந்து அவங்க மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசன். சபரீசனும் துர்கா ஸ்டாலினுக்கு தான் முக்கியமான மோட்டிவ் இருந்தது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து சில விஷயங்களில் வந்து ஒரு உடன்பட மாட்டேன்றாரு, சில விஷயங்கள் இவங்க சொல்ல கேட்க மாட்டுறாரு. அப்போ இவருடைய மைண்டை மாற்றி அவரை நம்முடைய கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்றக்காக உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சபரீசன் அவர்கள் நிறைய கோவிலுக்கெல்லாம் போயிட்டு எப்படி துர்கா ஸ்டாலின் அம்மா வந்து பல்வேறு கோவில்கள், அது குருவாயூரப்பன் கோவிலாக இருக்கட்டும், கேரளா அந்த ஊர் இந்த ஊருன்னு எல்லா கோவிலுக்கும் அவங்க வந்து இந்தியா முழுவதும் உள்ள எல்லா கோவிலையும் போயிட்டு நிறைய ஜோசியர்கள், அப்புறம் வந்து நிறைய மந்திரவாதிங்க, இவங்க எல்லாரும் பார்க்குற பழக்கம் அவங்களுக்கு உண்டு. கூடவே சபரீசனும் ஏற்பாடு பண்ணி தான் போவார். அப்போது அது எல்லாம் போகும்போது இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் ஏதோ ஸ்டாலின் அவர்களுக்கு பண்ணிட்டாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. அது நிரூபிக்கிற மாதிரி இவங்க சிஎம் ஆகணும் அப்படின்ற ஒரு இதில், அது சபரீசனுக்கு அந்த சிஎம் ஆசை இருந்ததா, இல்லை துர்கா ஸ்டாலின் அந்த ஆசை இருந்ததா, இல்லை உதயநிதிக்காக இதெல்லாம் அவங்க செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை குன்றி போகிறதுக்கு முக்கிய காரணம் இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க 2 பேரும் தான் மந்திரம் மாந்திரிகம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து சத்ரு சம்ஹார பூஜை அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூரில் போய் பண்ணாங்க. இவங்க வந்து நிறைய மந்திரவாதிகளை, அப்புறம் வந்து ஜோசியர்களை, இந்த மாதிரியான புரோகிதம் பண்ணுற ஆட்களை எல்லாரையும் கூப்பிட்டு துர்கா ஸ்டாலின் அவர்களும் சபரீசன் அவர்களும் பார்க்குறது வழக்கமாக வச்சுருக்காங்க. இதில் உதயநிதி பெருசாக கலந்துக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் வந்து உதயநிதியுடைய மனைவி கிருத்திகா கூட அதில் கலந்துக்க மாட்டாங்க, ஸ்டாலினும் கலந்துக்க மாட்டார். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ரகசியம் தான் அது. அப்படின்னா ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை குன்றி போகிறதுக்கு பின்னணியில் இவங்களுடைய ஏதோ மாந்திரிகம் பண்ணி ஸ்டாலினுடைய மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு அவர் உடல்நிலையை பாதிக்க வச்சு ஒரு வசியம் சொல்லுவாங்கள்ல, மாந்திரிகத்தில் வசியம் பண்ணுறதுன்னு வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் அவர் ஆடுற மாதிரி ஏதோ ட்ரிகர் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை திடீர்னு மருத்துவமனையில் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் சொல்லிட்டு பெட்டில் போயிட்டு அப்போலோ மருத்துவமனையில் இருக்கும் பொழுது துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்படாமல் அவங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பல புத்தகங்கள் வெளியிட்டு அவங்களை வந்து பெரிய அளவில் வந்து ப்ரொமோட் பண்ணுற அந்த விஷயம் வந்து நடைபெற்றது. நான் அப்போவே சொன்னேன், ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒருவேளை அந்த மருத்துவமனை இறந்திருந்தால் இவங்களை சிஎம் ஆக்கிடுவாங்க, இல்லை உதயநிதியை சிஎம் ஆக்கிட்டு இவங்க கட்சி தலைவர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்நியார் என்ன பண்ணாங்களோ, சசிகலா அவர்கள் என்ன பண்ணாங்களோ அதையே துர்கா ஸ்டாலின் அவர்களும் சபரீசனும் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்றது தான் இங்கே குற்றச்சாட்டு. இதில் பிரேமலதாவும் அவருடைய கூட அந்த மச்சாவும் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள், சசிகலா, சுதாகரன், இளவரசி இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. இது எல்லாம் அப்படியே பொருந்துதா? அப்போது அரசியலில் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு மாந்திரிகம், சூனியம் இதெல்லாம் வந்து வைக்கிற பழக்கம் இருக்குது ஒரு எதிரியை வீழ்த்துறதுக்காக. அப்போ ஸ்டாலினுக்கு எதிராக அவர் உடல்நிலை பாதிக்கப்படுறதுக்கு காரணமே இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவல் நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து இது ஒரு பதவி வெறியில் கூட இருக்கிறவங்க செய்கிறாங்கன்னு பாருங்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு 1000 விமர்சனம் நம்ம சொன்னாலும் ஸ்டாலின் அவர்கள் மேலே அவர் வந்து இந்த கட்சிக்காக ஓயாமல் உழைச்சவர் தான். அப்போ அவருக்கு இந்த பதவி வராமல், அதே மாதிரி மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அவர் அந்த கட்சியை அவர் ஆரம்பித்தார். அவருக்கு தான் அந்த ஓட்டு. விஜயகாந்த் அந்த கட்சி ஒல்லியே கிடையாது, ஜெயலலிதா அம்மா இல்லைன்னா அந்த கட்சியே கிடையாது. அந்த மாதிரி இருந்த ஆளுமைகளை ஒன்றும் இல்லாமல் டம்மியாக்கி அவங்கள அழித்து அந்த இடத்துல தகுதியே இல்லாத நபர்கள் முதலமைச்சராகவோ கட்சி தலைவராக வர ஆசைப்படுறது ஏதாவது நியாயம் இருக்கா? ஸோ அந்த கட்சியும் அழிக்கிறாங்க, அவங்களும் வீணாக போகிறாங்க. இதனால் வந்து பின்னடைவு தான் அவங்களுக்கு ஏற்படுது. இதை புரிஞ்சிக்காம இவங்களே வந்து அவங்க யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி இவங்களே பண்ணுறாங்கன்றது தான் இப்போ கிடைச்ச தகவல். ஸோ ஸ்டாலின் அவர்கள் செத்தார்னா அந்த மரணத்துக்கு காரணம் அந்த குடும்பம் தான்.